உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகன்.
Hi friends, welcome to Ruthi YouTube channel. இன்னைக்கு வந்து கேடுறா அலகுமலை. எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you.
குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பதற்கேற்ப மலை மற்றும் குன்றுகளில் முருகப்பெருமான் கோவில்கள் நிறைந்து காணப்படுகின்றன. திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள முருகன் கோவில்களில் மிக முக்கியமானதாக அலகுமலை முத்துக்குமார சுவாமி பாலதண்டாயுதபாணி திருக்கோயில் திகழ்கிறது. திருப்பூரிலிருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் அலகுமலை கிராமம் அமைந்துள்ளது. அலகுமலை பகுதி வானவாஞ்சேரி என்று அழைக்கப்படுகிறது. அதாவது தெய்வங்களின் இடம். வானவாஞ்சேரி என்னும் பெயருடைய இம்மலையில் உள்ள அவரை தரிசனம் செய்தால் மனநிறைவு கிடைக்கும். நான்காயிரம் ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த கிராமத்தில் அழகு பெற்று எழில் சூழ்ந்த நிலையில் அலகுமலை காணப்படுகிறது. இந்த மலையை சுற்றிலும் ஏழு மலைகள் உள்ளன. அவை சென்னிமலை, சிவன்மலை, வட்டமலை, ஊதியூர் மலை, பழனிமலை, மருதமலை, கதிதமலை ஆகியனவாகும். இந்த ஏழு மலைகளுக்கு நடுவில் அலகுமலை காட்சியளிக்கிறது. இதுவும் அலகுமலையின் தனி சிறப்பு ஆகும். அலகு என்றால் மூக்கு என்பது பொருள். மயில் மூக்கின் வடிவம் போல் இந்த மலை அமைந்துள்ளது. ஆங்கிலேயர் காலத்தில் இம்மலையினை மையமாக வைத்து அளவீடு செய்ததாலும் அலகுமலை என்று அழைக்கப்படுவதாக கூறப்படுகின்றது. அலகுமலை என்றால் அகன்று உயர்ந்த மலை என்று பொருள். அதேபோல் பச்சை பசேல் என்று பச்சைப்பட்டு உடுத்திய பாவை போல் இயற்கை அழகுடன் காட்சி தரும் இந்த மலையை அலகுமலை என்று அழைக்கின்றனர். அலகுமலைக்கு கீழே அழகாபுரி அம்மன் என்ற ஊர்காவல் தெய்வம் ஒன்று இருப்பதால் இந்த மலைக்கு அலகுமலை என்று பெயர் வந்ததாகவும் சிலர் கூறுகின்றார்கள். அலகுமலை கோயில் தல வரலாற்றை அறிய வரலாற்று சான்றுகளும் இலக்கிய சான்றுகளும் உள்ளன. ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயில். திருமலை நாயக்கர் காலத்து கல்வெட்டு ஒன்று கைலாசநாதர் கோயில் முன்பாக உள்ளது. அக்கல்வெட்டு கிபி ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு எழுதப்பட்டது. இக்கோயிலுக்கு நாயக்க மன்னர்கள் திருப்பணி செய்துள்ளனர் என கல்வெட்டுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளன. அலகுமலை கோயில் கிழக்கு மேற்காக அமைந்துள்ளது. கிழக்கில் தாழ்ந்தும் மேற்கில் உயர்ந்தும் காணப்படுகிறது. இயற்கை அழகுடைய இம்மலையில் பக்தர்கள் செல்ல நடைபாதையும் மலைக்கோயில் வரை வாகனங்கள் செல்வதற்கு பாதைகள் உள்ளன. மலை அடிவாரத்தில் மயில் வாகன மண்டபம் உள்ளது. இதையடுத்து படியேறி எட்டு தூண்கள் கொண்ட மண்டபத்தை கடந்தால் இடதுபுறத்தில் வாத விநாயகரை தரிசிக்கலாம். விநாயகரை வழிபட்டு விட்டு வடக்கு நோக்கி அமைந்துள்ள படிகளை கடந்தால் இடதுபுறம் இடும்பன் சன்னதி அமைந்துள்ளது. இடும்பன் சன்னதியை கடந்து மலையின் மேற்காக உள்ள முன்னூறு படிகளை கடந்து மேலே சென்றால் முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளையும் தரிசனம் செய்யலாம். இந்த ஆறுபடை வீடு கோயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டுகளில் கட்டப்பட்டது. தமிழ்நாட்டில் உள்ள ஆறுபடை வீடுகளில் முருகப்பெருமான் எந்த கோலத்தில் உள்ளாரோ அதே போன்று இந்த சன்னதியிலும் காட்சி தருவது சிறப்பம்சமாகும். அத்துடன் சண்முகருக்கு ஒரு சன்னதி அமைந்துள்ளது. மலைப்பாதையில் உள்ள கார்த்திகை மண்டபத்தில் நின்றபடி ஒரே சமயத்தில் ஆறுபடை முருகனையும் மேலே ஏழாவது படைவீடாக அலகுமலை குமரனையும் கண்குளிர தரிசனம் செய்ய முடியும். ஆறுபடை வீடு சன்னதிகளின் அருகில் நவகிரக சன்னதி உள்ளது. சூரியனுடன் சேர்ந்து ஒன்பது கிரகங்கள் நவகிரகங்களாக உள்ளன. ஆறுபடை வீடு முருகன் சன்னதிக்கு அருகில் சிவன் மற்றும் ஆஞ்சநேயர் சன்னதி அமைந்துள்ளது. ஒரே சன்னதியில் சிவன் ஆஞ்சநேயர் சேர்ந்து வீற்றிருப்பது மிக சிறப்பாகும். பாலதண்டாயுதபாணியை காண கோவிலுக்குள் நுழையும் போது முதலிலே இருப்பது கொடிமரம். கொடிமரத்திற்கு மேற்கு நோக்கி மயில் வாகனமும் அதற்கு அருகில் பலிபீடமும் உள்ளன.
தல விருட்சமாக வில்வமரம் கோயிலின் இடதுபுறத்தில் அமைந்துள்ளது. கோவிலின் மகா மண்டபத்தின் உள்ளே வலதுபுறத்தில் கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக சிறப்பு சங்கடகர சதுர்த்தி விழா காணும் ஆனந்த விநாயகரும் வலம்புரி விநாயகரும் அருள் பாலிக்கிறார்கள். இடதுபுற மேடையில் வீரபாகு தேவரும் தெற்கு நோக்கி சன்னதியில் தேவியார் வள்ளி தெய்வானையும் அருள் பாலிக்கிறார்கள். கர்ப்ப கிரகத்தில் முருகன் ஆண்டி கோலத்தில் இருப்பதால் வள்ளி தெய்வானையை கோவிலில் தனியாக அமைக்கப்பட்டுள்ளன. நடுவே கர்ப்ப கிரகத்தில் முத்துக்குமார பாலதண்டாயுதபாணி என பெயர் தாங்கி கண்களை சற்று தாழ்த்திய நிலையில் கையில் தண்டாயுதத்துடன் ஞானகுருவாக காட்சி தருகிறார். ஞானகுருவான அவரை நெஞ்சார பணிவோரின் குறைகள், கவலைகள், பிரச்சனைகள் தீர்வது இன்று நடக்கும் நிகழ்வாகும். சுமார் நான்கு அரை அடி உயர திருவுருவில் காட்சியளிக்கும் முருகப்பெருமானை வெள்ளி கவசத்தில் காணும்போது கண்கள் இமைகளை மூட மறுக்கின்றன. பழனி மலையில் இருப்பதைப் போல ஆண்டிக்கோலத்தில் சிறிது குன்றம் போன்று முடியுடன் வலது கையில் தண்டாயுதத்தை தாங்கியபடி பாலகனாக இறைவன் காட்சி தருகிறார். குழந்தை வரம் வேண்டுபவர்களுக்கு அதை நிறைவேற்றும் தெய்வமாக இந்த பாலமுருகன் திகழ்கிறார். திருமணம், தொழில், வியாபாரம் போன்ற வேண்டுதல்களுக்கு முருகனுக்குரிய தினங்களில் விரதம் இருந்து பக்தர்கள் வழிபாடு செய்கின்றனர். வைகாசி விசாகம், ஐப்பசி கந்த சஷ்டி, தைப்பூசம், பங்குனி உத்திரம் போன்றவை விசேஷ நாட்கள் ஆகும். ஒருமுறை திருக்கயிலாயத்தில் பாலகனாக முருகப்பெருமான் விளையாடிக் கொண்டிருந்தார். அப்போது அவரை பார்வதி தேவியும் கங்கா தேவியும் தன் அருகில் வருமாறு அழைத்தனர். ஆனால் முருகப்பெருமான் அவர்கள் அருகில் செல்லாமல் விளையாடிக் கொண்டிருந்தார். அப்போது சிவபெருமான் முருகனின் அருகில் சென்று, இங்கே உள்ள இரண்டு தாய்மார்களில் உனக்கு கங்கா தேவியை பிடிக்குமா, பார்வதி தேவியை பிடிக்குமா என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு முருகப்பெருமான், அரண் மாதாவின் மீதுதான் எனக்கு மிகுந்த ஆசை என்று கூறினார். இவ்விடத்தில் முருகப்பெருமான் கூறிய பதில் சமோ சமயோசிதமானது. அதாவது அரண் மாதா என்ற சொல்லுக்கு இரண்டு பொருள் ஒன்று. அறம் வளர்த்த நாயகி என்பது ஒரு பொருள். அறம் வளர்த்த நாயகி என்றால் பார்வதி தேவியை குறிக்கும். மேலும் உயிர்களை காக்கும் நீர் என்ற பொருளும் ஒன்று. இது கங்கா தேவியை குறிப்பதாகும். இவ்வாறு முருகப்பெருமான் ஒரே வார்த்தையில் இரண்டு அன்னையரையும் பிடிக்கும் என்று கூறினார். பாண்டியர்களால் நிறுவப்பட்ட அருள்மிகு பிரகன்நாயகி கைலாசநாதர் திருக்கோயில் மற்றும் புகழ்பெற்ற வலுப்பூரம்மன் கோயில் ஆகியவை அருகிலுள்ள மற்றொரு பிரபலமான கோயில் ஆகும். சோழ மன்னன் விக்ரமாதித்யன் மகள் மைக்குழலிக்கு வலிப்பு நோய் இருந்தது. அரண்மனை வைத்தியர்கள் உட்பட்ட பல வைத்தியர்களுடன் சிகிச்சை பெற்றும் இந்த நோய் நீங்கவில்லை. இதைப்பற்றி அரசவை சான்றோர்களிடம் மன்னர் ஆலோசனை நடத்தினார். அப்போது இந்நோயை தெய்வ அருளால் மட்டுமே சரி செய்ய முடியும். கொங்கு நாட்டின் மேலே சிதம்பரம் என்றழைக்கப்பட்ட பேரூரில் உள்ள கோயிலுக்கு சென்று வழிபட்டால் நோய் தீரும் என்று தெரிய வந்தது. அதைத் தொடர்ந்து தன் மந்திரிகளுடன் மன்னர் விக்ரமாதித்யன் தன் மகள் மைக்குழலியை அழைத்து கொண்டு மேற்கு நோக்கி புறப்பட்டார். வழியில் ஒரு நாள் இரவு மன்னன் தன் பரிவாரங்களுடன் வானவஞ்சேரியில் தங்கினார். அன்றிரவு பத்ரகாளியம்மன் மன்னரின் கனவில் தோன்றி, வேட்கோவன் ஒருவன் கந்தாங்கண்ணியில் பூசாரியாக இருக்கிறான். அவனால் உன் மகளின் நோய் தீர்க்க வழி ஏற்படும் என்று கூறி மறைந்தாள். அதைத் தொடர்ந்து மன்னர் தன் காவலர்களை அழைத்து பூசாரி வேட்கோவனை அழைத்து வருமாறு கட்டளையிட்டார். அவர்களும் தேடிப்பிடித்து வேட்கோவனை அழைத்து வந்தனர். வேட்கோவனிடம் இந்த நோய் தீர என்ன வழி என்று மன்னர் கேட்டார். அதற்கு வேட்கோவன், இளவரசி மைக்குழலியை பத்ரகாளியம்மன் கோவிலுக்கு அழைத்து சென்று அங்கு இளவரசி முன்பு திரையிட்டு விளக்கு ஏற்றி அந்த நிழல் உருவத்தை மணலில் பட செய்து வலிப்பு நோயை கண்டறிய வேண்டும் என்றார். அதன்படியே செய்ய ஏற்பாடு நடைபெற்றது. அப்படி செய்த போது இளவரசி மைக்குழலியின் உடலில் முப்பத்திரண்டு இடங்களில் வலிப்பு நோய் காணப்பட்டது. இதையடுத்து இளவரசியின் நிழல் உருவத்தின் மீது சூடேற்றிய இரும்பு கம்பினால் சூடு வைக்கப்பட்டது.
இதையடுத்து இளவரசியின் வலிப்பு நோய் முற்றிலுமாக குணமானது. இதனால் மகிழ்ச்சி அடைந்த மன்னர் விக்ரமாதித்யன் பூசாரி வேட்கோவனுக்கு ஆறு கிராமங்களை தானமாக கொடுத்தார். வலிப்பு நோயை நீக்கியதால் இத்தல பத்திரகாளியம்மன் வலுப்பூர் அம்மன் என்று அழைக்கப்படுகிறார். சுமார் நானூறு வருடங்களுக்கு முன்பு நடைபெற்றதாக அறியப்படும் இந்த நிகழ்வு நம் பண்டைய காலத்தில் வரலாறுகளை தெரிந்து கொள்ள உதவும் செப்பேடு ஒன்றில் காணப்படுகிறது. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே, செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவாருக்கு மேவ வராதே வினை. வந்த வர இருக்கின்ற தீவினைகள் கந்தனின் திருப்பெயரை சொன்னால் கலங்கி நம்மை விட்டு விலகும். செந்தூர் வேலவா என்று சொல்லி திருநீறு பூசுவோருக்கு சேவை செய்ய முருகன் ஓடி வருவான். தீவினை ஒருபோதும் தீண்டாது. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
கடம்பா இடும்பா முருகா, கதிர்வேல் குமரா மருகா, துடிவேல் அரசர்.